ஏன் பயப்படுறீங்க? பயமே வேண்டாம், தைரியமா இருங்க. ஏன்னா தைரியமா இருங்க அப்படிங்கிறது மீனம் எப்படின்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை தைரியம்லாம் கொஞ்சம் குறைவு தாங்க. பதார்த்தமா பழகக்கூடியவங்க, எந்த விஷயத்திலும் அசால்ட்டுத்தனம் கொஞ்சம் இருக்கும், சோம்பேறித்தனம் கூட போகுது அப்படிங்களாம். ஏன்னா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டார். தன தட்டுப்பாடு, அதாவது பண வரவுல பிரச்சனை இருக்காது, அல்லது மன உளைச்சலை வந்து நம்ம மீண்டு வரக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி, ஏழரை நாட்டு சனி தாக்கம் வெளியே போயிடணும். அப்படி போயிடும் பொழுது அங்க உங்களுக்கு திருமணம் செட் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதே போல தொழில முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய கடன், நிறைய பிரச்சனை, உளைச்சல். என்ன மேடம் எவ்வளவு பிரச்சனையில ஓடிட்டு இருக்கோம் மீனராசி நாங்க அப்படின்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னமும் நீங்க சில சோம்பேறித்தனம் வரும், உடம்பு உபாதைகள் வரும், அலைச்சல்கள் வரும். எல்லாமே உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், அவசியம் பார்த்துக்கணும். சில அப்பா வழி அம்மா வழி உறவுகள்ல டெத் ஆவாங்க. உறவு சார்ந்த பாட்டி தாத்தா யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லலாம் மீனராசி நேயர்களுக்கு. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய துணையும் குருவுடைய அருளும் கிடைக்க பெறட்டும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய தலைப்பு குரு பகவானுடைய பெயர்ச்சி. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சுபகிரகத்துல குரு பகவான்னா ஒரு ஹாப்பிங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, தனத்துக்காரகன், திருமண தடையை விளக்கக்கூடியவர், மேலும் அனைத்து சுபகாரியங்களும் நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானே. அப்ப 9 கிரகத்திலையும் நமக்கு எந்த பாவகத்துல போய் குருவை அமர்ந்தாலும் அது சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ரிஷபத்தில் இருந்து காலதேவனுக்கு 2ஆம் பாவகம், ரிஷபத்தில இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மிருகஷீடம் வழியாக பிரவேசிக்கிறார். குரு கொடுக்க கோடி நன்மைங்க. அதாவது வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நல்ல பலன், என்னென்ன கஷ்டம் கொடுப்பார், அல்லது அவர் என்னென்ன விஷயத்தை தடை தாமதம் கொடுத்து அதுக்கப்புறம் நல்லது செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து தனத்துக்காரகன் சொன்னோம். அதே போல கல்வியை தொடர்ந்தும் தொழிலை படிக்கிறதுக்கு, தொழில் கல்வியை எடுக்கிறதுக்கு, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு புத்திரக்காரர்னு சொல்லக்கூடியவரும் குருதாங்க. குரு விசேஷம் அப்படிங்கும் பொழுது அந்த குரு நல்ல இடத்துல இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரும். 12 பாவகத்துல முதல் பாவகம் லக்னத்துல குரு இருந்தா அவங்க ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. இது போல பாவகம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் நல்ல சிறப்பம்சம். என்னதான் பாவகத்துல இருந்தாலும் குரு அமர்ந்த இடம் பால் அப்படின்னு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மூல நூல்ல கொடுத்திருக்கக்கூடிய விஷயம். அப்ப ஜாதக பலன்லையும் நம்ம அஸ்ட்ராலஜில சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த கோச்சார கிரகத்துடைய பயணத்தை வைத்து ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் இந்த வருஷம் மேன்மை அடைஞ்சுக்கலாம், என்னென்ன விஷயம் நம்ம தேடுறோம், அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணா எது வேணாலும் கிடைக்கும், விருத்தி பண்ணி கொடுத்துட்டு போகார். அப்ப 5, 7, 9 அப்படிங்கிறது சிறப்பான பார்வை குரு பகவானுக்கு. அதே 2ம் 11ம் அரை பார்வை அப்படிம்பாங்க. மிதுனத்துக்கு உபயராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த விதத்தில மேச முதல் மீனம் வரை என்னென்ன பலாபலன்கள், எந்த இட பாவகத்தை பார்க்கிறார், அதனால உங்களுக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறத விட பரிகாரத்தோட நம்ம வரிசையா உங்களுடைய சேனல்ல வரக்கூடிய அனைத்து ராசிக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா உறவுகளும் இருக்கும். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு ராசியில இருப்பீங்க, லக்னத்துக்கும் இது பேசும். சோ ராசியை தான் நம்ம நகர்வு பொறுத்து இந்த கிரகத்துடைய நகர்வுகளை வைத்து நம்ம பலன் சொல்றோம். கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது பெயர்ச்சி வந்து ஆண்டுதோறுமே பெயரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு நமக்கு என்னென்ன பலன் கொடுக்கும், நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு பரிகாரத்துடன் சொல்றோம். மேச நேயர்ல இருந்து மீனம் வரை பார்த்துக்குங்க. உங்க உறவுகளுக்கும் நட்பு வட்டாரத்திற்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்கலாம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய முழு பலனையும் பார்த்துக்கணும். மற்ற கிரகங்கள் ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதே போல தசா புத்தி நம்ம குரு பெயர்ச்சி சப்போர்ட் கொடுக்குதுங்கிறத நம்ம கேட்டுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் 100க்கு 100 பலாபலனை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பதிவிலும் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மீனராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஜென்மத்துல குரு, காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகம், என்ன விஷயங்கள், ஏழரை நாட்டு சனி வேறங்க அப்படின்னு உத்திரட்டாதி 4 பாதமும் இருக்கக்கூடியது உங்களுக்கு தானே. பூரட்டாதி நட்சத்திரமும் உங்ககிட்ட தானே இருக்கு. ஏன் பயப்படுறீங்க? பயமே வேண்டாம், தைரியமா இருங்க. ஏன்னா தைரியமா இருங்க அப்படிங்கிறது மீனம் எப்படின்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை தைரியம்லாம் கொஞ்சம் குறைவு தாங்க. கொஞ்சம் டிபெண்ட் பர்சன்ல 2-3 ராசி, அதுல மீனமும் ஒண்ணுதாங்க. எதையுமே யதார்த்தமா பதார்த்தமா பழகக்கூடியவங்க. எந்த விஷயத்திலும் அசால்ட்டுத்தனம் கொஞ்சம் இருக்கும், சோம்பேறித்தனம் கூட போகுது அப்படிங்களா. ஏன்னா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டார், உங்களுடைய 12ஆம் பாவகத்தை கும்பத்தை தான் பாக்குறார். அப்ப ராகு வேற அங்க இருக்கார். கம்முன்னு எந்த உத்தியோகத்துல இருக்கீங்களோ வீட்டை விட்டு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலமோ பக்கத்துல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கூட நீங்க தொழிலை மாத்திக்கிறது நல்லது. சில விஷயங்கள் நமக்கு மாற்றம் தந்தாதான் தன தட்டுப்பாடு, அத பண வரவுல பிரச்சனை இருக்காது, அல்லது மன உளைச்சலை வந்து நம்ம மீண்டு வரக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி, ஏழரை நாட்டு சனி தாக்கம், குரு பகவானுடைய சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏன்னா உங்களுடைய இடமே குரு தான். உங்களுடைய இடத்துக்கு குருவாக இருந்தாலும் 10க்கு உரியவனும் அவர்தான். தனுஷுக்கும் மீனத்துக்கும் உடைய குரு பகவான் மிதுனத்துல கம்யூனிகேஷன்கிற புதனுடைய இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பாவகங்களை வைத்து தான் உங்களுக்கு பலாபலனை சொல்றோம். அப்ப இந்த சனி பகவான தாக்கத்திலிருந்து நம்ம விடுபட ராகுவை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுனா பயணம் சார்ந்து ஒரு இடம் சார்ந்து நீங்க பயணிக்கணும், வெளியே போயிடணும். அப்படி போயிடும் பொழுது அங்க உங்களுக்கு திருமணம் செட் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல தொழில முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய கடன், நிறைய பிரச்சனை, உளைச்சல், மெயினா உடல் உபாதைகள் நிறைய பேருக்கு, நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்ததுல மீனராசியும் கடகராசியும் தாங்க போன வருஷம். அப்ப இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுல இருந்து பெயரக்கூடிய இந்த மே மாசம் பெயரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு 70% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய தொடர்பு நம்ம பார்க்கணும். சும்மா நம்ம பாட்டுக்கு கதை அளந்து விட்டுட்டு என்ன மேடம் எவ்வளவு பிரச்சனையில ஓடிட்டு இருக்கோம் மீனராசி நாங்க அப்படின்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னமும் நீங்க சில சோம்பேறித்தனம் வரும், உடம்பு உபாதைகள் வரும், அலைச்சல்கள் வரும். எல்லாமே உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், அவசியம் பார்த்துக்கணும். மீனராசி நேயர்கள் இசைத்துறை, கலைத்துறை, சினிமா துறை, இது மாதிரி துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன அவதூறுகள், கெட்ட பேரு வரும். அதுலேயும் விழிப்புணர்வா இருங்க. வெளிநாடு, வெளியூர், டிரான்ஸ்போர்ட் துறையில இருக்கீங்க, அங்கிருந்து பிசினஸ் பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். அலைச்சல்கள் உண்டே ஒழிய அதற்கான ஊதியமும் வருமானமும் நல்ல விஷயத்த கொடுக்கும். உடல் உபாதைகள்னா ஃபர்ஸ்ட் தூக்கம் போகுங்க, மன நிம்மதி குறையும். ஏமா மைனஸா சொல்றீங்க? கிரகங்களுடைய அமைப்பு. ஏன்னா இந்த ஒரு 55-60 நாட்கள் 5 கிரக தொடர்புக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு, 4 கிரகமாச்சே, இப்படி இந்த பிரச்சனை வேற உங்களுக்கு பிப்ரவரியில இருந்தே ஓடுச்சு. அப்ப இந்த கிரக கூட்டு கிரக சேர்க்கையிலேயே பல சிக்கல்கள்ல உடம்பு தொந்தரவு, ஆக்சிடென்ட், விழுந்துட்டேன், கையை முறிச்சுக்கிட்டேன், காலை முறிச்சுக்கிட்டேன், நிறைய பேர் மீனராசிக்காரங்க வந்தாங்க. அப்ப வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. முடிஞ்சு போச்சுங்களா? அப்ப யாரையாவது ஒரு சப்போர்ட்டா நீங்க கூட்டிட்டு போங்க, நிறைய வழிபாடு எடுத்துக்குங்க, நிறைய ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தசாபுத்தியில எப்படி இருக்கு அப்படின்னு. சில அப்பா வழி அம்மா வழி உறவுகள்ல டெத் ஆவாங்க. உறவு சார்ந்த பாட்டி தாத்தா யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசி நேயர்களுக்கு உத்தியோக மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, வெளிநாட்டுல நிறைய ஒரு விஷயங்கள்லாம் சக்சஸ்ஃபுல்லா கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாய துறையில இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சரிவுகளை கொடுத்து அப்புறமும் ஒரு தடக்க ஒரு மைனஸ், அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சிங்க அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கம், மேடு பள்ளம், இதுதாங்க மீனராசிக்கு குரு பகவான். அது சப்போர்ட்டுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க.
ஒவ்வொரு விஷயமும் இருந்தாலும் சூட்சுமமாக பல கடன்களை அடைக்கிறதுக்கு சேமிப்பெல்லாம் வச்சிருப்பீங்க மீனராசி. அதெல்லாம் எடுத்து உங்களோட இஎம்ஐ லோனெல்லாம் கட்டி முடிச்சிருங்க. ஏன்னா மேற்கொண்டு கடனை வச்சுக்க வேண்டாம். வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரி ஏதாவது ஒன்று புதுசா வாங்கி இஎம்ஐ கட்டுங்க. உடல் உபாதைகள் கிடைக்க நல்லா இருக்கும். உடல் உபாதைகள்லாம் சிக்கல்கள் வராது. சில சூட்சுமமா நம்ம இதெல்லாம் எடுத்து சொல்றோம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க. ஜென்ம சனினால படக்கூடிய அவஸ்தையில குரு கொஞ்சம் சப்போர்ட் பண்றார். பயப்பட வேண்டாம் அப்படின்னு தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய விஷயத்த மீனராசிக்காரங்க நீங்க உணரணும். இதை உணர்றதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனசை நல்ல ஆழ்மன தியானம் பண்ணுங்க. ஜீவ சமாதி வழிபாடு எடுங்க. கடல் சார்ந்து நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய பெருமாளா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அந்த கோயிலை போயிட்டு ஒரு அர்ச்சனையை போட்டுக்குங்க. கடல் சார்ந்து நீங்க போயிட்டு குளிச்சுட்டு வரலாம். அங்க ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த கர்ம வினை போகும் அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வெற்றி, ஆரோக்கியமான சிந்தனையை கொடுக்கணும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கணும். உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்கணும். இதுதான் முக்கியம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு மேச முதல் மீனம் வரை குரு பகவானுடைய பெயர்ச்சி பலாபலனை பரிகாரத்துடன் சொல்லியிருக்கேன். உறவு, நட்பு வட்டாரங்கள் யார் யாருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதே போல கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகத்தை கேட்டுக்குங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.